வணக்கம். நான் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் மல்லியகவுண்டம்பாளையம் கிராமத்தில் இருந்து வேணுகோபால் பேசுகிறேன். பாரம்பரிய நெசவாளி அப்படிங்கிறதுல எனக்கு மிகுந்த பெருமை, மகிழ்ச்சியும் கூட. ஏன்னு கேட்டால் பாரம்பரியமாக வந்துட்டு இருக்கிறதுனால இந்த துறையை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் வந்து உணர்வுபூர்வமாக நேசித்து இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய அப்பா சொல்லுவார், எந்த தொழிலையும் நம்ம நேசித்து செய்யும் போது அது சரியா வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால நேசிக்க நேசிக்க இந்த தொழில் மேல இன்னும் அபரிமிதமான மகிழ்ச்சி, மரியாதை, அதே மாதிரி இந்த தொழிலுடைய தொழில்நுட்பங்களுடைய தேடல் வந்து எனக்கு அதிகமாக இருக்கு. இதுல இன்னும் போயிட்டே இருக்கு, நான் தேடிக்கிட்டே இருப்பேன். அந்த வகையில பார்க்கும்போது இப்போ நான் வந்து காட்டன்ல இருந்து பம்பர், கோரா, அடுத்து இப்போ பட்டுக்கு வந்திருக்கேன். பட்டுக்கு வந்து இன்னைக்கு 18 வருஷம் ஆச்சு. 18 ஆண்டு காலமாக பட்டு நெசவு பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் 42 ஆண்டு காலமாக நான் இந்த தொழில் தான் செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு அனுபவம் இந்த தொழிலில் 42 ஆண்டு காலமாக நான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி, பெருமை அடைகிறேன். இதே இந்த கைத்தறித்துறையை பேசும் போதுமே எனக்கு ஒரு அபரிமிதமான பெருமை என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் இருந்தே தொழில் என்று பார்க்கும்போது ஒரு மனிதன் உயிர் வாழ உணவு, உடை, உறைவிடம் மூன்று முக்கியம். அந்த வகையில உணவு வந்து நம்ம இப்போ போயிட்டு இருக்கிற தண்ணீர் வரைஞ்சிட்டு விவசாயத்துல, ஏன்னா அதுதான் மெயின் நம்ம உயிர் வாழ. அதுக்கு அடுத்தபடியா உடை இருக்கு. அந்த உடையை வந்து ஆரம்ப காலங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பின்னோக்கி பார்வையில கொண்டு போய் செலுத்தும் போது ஆதாம் ஏவாள் காலமே நம்ம வரலாற்று பதிவு கூறுது. ஆரம்ப காலங்கள்ல முதல்ல அவங்க ஆடை இல்லாம இருந்தாங்க. இரண்டாவது அவங்களுடைய ஒரு பகுத்தறிவு பரிணாம வளர்ச்சி ஆரம்பிக்கும் காலத்துல உணவுக்காக தீப்பொறி மூட்டி உணவு சமைச்சு சாப்பிட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாலின வேறுபாடு ஏற்படும் போது உடல் உறுப்புகளை மறைக்கணும் பாலின வேறுபாடுக்காகன்னு அந்த உடல் உறுப்புகளை மறைக்கிறதுக்காக இளம் தலை கொடிகளை கட்டுனாங்க அப்படின்னு வரலாற்று பதிவு. அந்த வகையில பார்க்கும்போது என்னுடைய பார்வையில அந்த இலை தலைகளை வரிசைப்படுத்தி கட்டும் போதே நெசவு ஆரம்பம் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தனமான கருத்து. ஏன்னா அந்த இலைகளையும் அந்த தலைகளை எப்படி வரிசைப்படுத்தியிருப்பாங்க, அந்த வரிசையினுடைய பரிணாம வளர்ச்சி தான் இன்றைய பட்டு நெசவு அப்படிங்கிற கருத்தை நான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். ஏன்னா அன்னைக்கே வந்து அறிவியல் ஆரம்பம் அப்படிங்கிறதே வந்து அந்த இடத்துலதான் அறிவியல் ஆரம்பமே ஆரம்பம் ஆயிருக்குது. அதிலிருந்து பரிணாமம் தான் இன்னைக்கு நம்ம விண்ணில வந்து விண்கலத்தை ஏவுறது வரைக்குமே இருக்குது. எல்லாம் அதைய சார்ந்துதான் வந்திருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அந்த வகையில பார்க்கும்போது எனக்கு இந்த கைத்தறி துறையை மிகவும் பெருமை கொடுக்குது, பெரும் மகிழ்ச்சி அடையுது. அதே சமயத்துல இதை வந்து புரிந்து செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம அந்த தொழில்நுட்பங்களை அறிந்து புரிந்து செஞ்சோம்னா இது நமக்கு மிகவும் எளிமையான தொழில். என்னுடைய வேத வாக்குன்னு சொல்லும் போது மெயினாக சொல்ல போனால் இந்த துறையை வந்து தரமுடன் சிறப்பாய் செய்யணும் அப்படிங்கிறது தான் தாரக மந்திரமாக நான் வச்சிருக்கிறேன். நெய்வது யாருக்கும் எளிய அரியவாம் தரமுடன் சிறப்பாய் நெய்வதே. நெசவு நெய்யறது அப்படிங்கிறது வந்து பழகிட்டாங்கன்னா அது எல்லாத்துக்குமே எளிமை தான். ஆனா அதை வந்து தரமுடன் சிறப்பா நெசா மட்டும்தான் நாம் அந்த இடத்துல கோலூன்றி நிற்க முடியும். இல்லைன்னா அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில அந்த திறப்புங்கும் போது அந்த தரமும் நம்மளுக்கு சிறப்பாகவும் இருக்கணும். அதே சமயத்துல இந்த தொழிலை பொறுத்த அளவுக்கு தேடல் இருக்கும் பட்சத்துல தான் நாம் இந்த தொழிலை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்க முடியும். தினம் ஒரு தொழில்நுட்பங்கள் வந்துட்டே தான் இருக்கு. காலத்துக்கு தகுந்த மாதிரி வடிவமைப்புல வருது, உற்பத்தியில வருது, அல்லது நம்மளுக்கு மெட்டீரியல்ல வருது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முன்னோக்கி நம்ம நடை எடுத்து வச்சா தான் அதுல நிக்க முடியும். இந்த 42 ஆண்டு காலங்கள்ல என்னுடைய அனுபவ பாடம் இதை தான் கற்றுக் கொடுத்துருக்குது. ஆனா இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, காட்டன் நெய்யும் போது இருந்த ஒரு திறமை இந்த பட்டுக்கு குறைவுன்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தளவுக்கு காட்டன் நெய்தவங்க பட்டை வந்து ஈஸியா நெசரலாம். அது வந்து நாங்க அந்த கைத்தறி பட்ட நூல் எழுதும் போது 22 நாள் நாங்க ஆய்வு பண்ணி ஒரு நூற்றுக்கணக்கான நெசவாளிகளை பேசி அவங்க கூட அவங்க கலந்தாய்வுகளை வச்சுதான் அதை பதிவு பண்ணியிருக்கிறோம். ஆனா காட்டன்ல வந்து அவ்வளவு நுணுக்கமான வேலைகள் இருக்குது. அந்த காட்டன் நெய்தவங்க தான் மற்ற எல்லா ரகத்தையும் நெய்ய முடியும். ஆனா அதே சமயத்தில் இந்த பட்டு நெய்து பழகணுங்க காட்டனுக்கு போறதுங்கிறது வந்து அது மிகவும் கடினமான விஷயம்தான். அது அந்த பருத்தியினுடைய தொழில்நுட்பங்கள் வந்து அபரிமிதமானது. அந்த வகையில நான் ஆரம்பத்துல பருத்தியில செஞ்சதுனால எனக்கு இன்னைக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிதா தெரியல. அந்த பருத்தியினுடைய தன்மை வந்து எல்லாத்துக்குமே தெரியும், எவ்வளவு மென்மையானது அப்படிங்கிறது. ஆனா இன்னைக்கு காலகட்டங்கள் மாறி போச்சு. அதே சமயத்துல பொருளாதாரத்துல நம்ம போட்டி போட வேண்டியதா இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிட்டே போறோம். மார்க்கெட்டிங்ல இன்னைக்கு என்ன இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போக வேண்டியதா இருக்கு. இதுகளை எல்லாம் தாண்டி நின்னா மட்டும்தான் இதுல நிக்க முடியும். இன்றைய காலகட்டங்கள்ல ஏற்றத்தாழ்வு இருக்குதுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் தாழ்வு அதிகமாக தான் இருக்கு. ஆனா அதுக்காக தாழ்வே இருக்குதுன்னு சொல்லிவிட முடியாது. இந்த தாழ்வு சமயங்கள்லையுமே நாம போட்டி போட்டு நாம போயிட்டே தான் இருக்கணும். போட்டி போட்டு நம்ம வீடு நடை போட்டா தான் நம்ம ஒரு இலக்கை எட்ட முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு சூழ்நிலையில இந்த தொழில்நுட்பங்களை வந்து நாம நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கையில் எடுத்து கொண்டு போனா மட்டும்தான் இதுல இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. இதுல இப்போ நம்ம இந்த துறையை பார்க்கும்போது சாதாரண எல்லா தொழிலையுமே தொய்வு தொய்வுன்னு பேசுறோம். ஆனா இந்த துறையும் அந்த மாதிரி தான் தொய்வுன்னு பேசுறோம். ஆனா தொய்வு தொய்வு அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த தொய்வுக்கு யார் காரணம் அப்படின்னு நம்ம ஒரு வினா நம்ம மனதில் எழும்பும் போது அந்த தொய்வுக்கு காரணம் நமக்கு நம்மளே தான் தொய்வா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கிற மூல காரணம். இதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம செய்யற தொழிலை சரியா செஞ்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியா இதை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகணும், அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும். நம்மளே சரியா இல்லை, அப்ப எப்படி நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போவோம்? அப்ப அதை செஞ்சிருக்கிறோமா? செய்யல. அப்ப அந்த இடத்துல இந்த தொய்வுக்கு காரணம் நம்ம தாங்கிறது சான்றாகுது. அந்த வகையில பார்க்கும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது அப்படின்னா இன்றைய சூழ்நிலையில தொழில்நுட்பங்கள் அதிகம் வந்தாச்சு. சாதாரணமா ஒரு 25 ஆண்டு காலங்களுக்கு முன்னாடி இருந்த கைத்தறி வேற, அதுக்கடுத்தது வந்து ஒரு 20 ஆண்டுகள்ல மாறிச்சு. அடுத்த 15 ஆண்டுகள், ஒவ்வொரு 5 ஆண்டு காலங்காலமும் ஒவ்வொரு தொழில்நுட்பம் மாறிட்டே இருக்கு. அது முதல்ல குளித்தறி வந்துச்சு. அந்த குளித்தறியில வந்து அதுவும் கஷ்டங்கள் இருந்தது. ஆனா இருந்தாலும் அதை நேசிச்சு ரசிச்சு அன்னைக்கு அதையும் நம்ம அழகா செஞ்சோம். அதையும் செஞ்சு அடுத்ததை தாண்டி வந்தோம். அடுத்தது வந்து மேல்தறி வந்துச்சு, மேல்தறியில செஞ்சோம், அதையுமே தாண்டி வந்தோம். அதுக்கு அடுத்தது ஸ்டாண்ட் தறி வந்துச்சு, அதையும் தாண்டி வந்தோம். ஆனா அந்த குளித்தறி ஆகட்டும் சரி, அந்த ஸ்டாண்டு மேல் தறி ஆகட்டும் சரி, ஸ்டாண்ட் எல்லா தறிகளிலும் வர்ற வருமானத்தை வச்சு நம்ம குடும்ப நகர்வுகளை நகர்த்தி இருக்கிறோமா இல்லையா, வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத நாம் இதுவரைக்கும் புரிஞ்சிருக்கிறோமா? ஏன்னா நம்ம குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணியிருக்கிறோம்ல, பூர்த்தி பண்ணாம இருந்திருந்தா இந்த தொழில் விட்டு போயிருப்போம்ல. ஏன் நாம் இன்னும் அந்த தொழிலே இருக்கிறோம்? இப்போ இந்த வினா நம்ம மனதுல கண்டிப்பா எழணும். அப்படி எழுந்தது அப்படின்னா நாம் இந்த தொழிலை இன்னும் அதிகமா நாம நேசிப்போம். அப்போ அந்த வகையில பார்க்கும்போது நம்ம ஏன் வந்து இதைய இன்னும் அடுத்த நகர்வுக்கு கொண்டு போகக்கூடாது? அப்போ அந்த பாரம்பரியம்ங்கிறது வந்து இருக்கிற நெசவாளியினாலதான் காப்பாற்ற முடியும். போச்சு போச்சுன்னா இருக்கிற நெசவாளியை விட்டுட்டா இது எப்படி அந்த பாரம்பரியம் நிற்கும்? இப்போ நம்ம அடுத்த நகர்வுக்கு கொண்டு போகணும்னா அவங்களுக்கு இன்னும் இருக்கிற தொழில்நுட்பங்களை புகுத்தி எளிமையா அவங்க கையில கொடுக்க வேண்டிய கடமை நம்ம கிட்ட இருக்கு. அதையும் புரிஞ்சுக்கணும். நம்ம கேட்கலாம், இப்போ நம்மளுக்கு இப்பவே பாவு கொடுக்கல, நூல் கொடுக்கல அப்படின்னு. இந்த அதுதான் முதல்லயே நான் சொன்னேன், ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும். இப்போ கொஞ்சம் தாழ்வு அதிகமா இருக்கு. அந்த தாழ்வை தாண்டி போகணும்னா நாம அதுக்கு வீடு நட போட்டாதான் அதை தாண்ட முடியும். அதுக்கு என்ன தேவையோ நம்ம அதுக்கு தகுந்த தரமான உற்பத்தி, அப்போ தரமான சேலையை கொடுக்கணும். அப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தரமான வடிவமைப்புகள் கொடுக்கணும், அந்த மாதிரி தரமான வண்ணங்களை கொடுக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம அந்த இடத்துல வந்து நிற்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கருத்தை நான் அந்த இடத்துல பதிவு பண்றேன். இருந்தாலுமே நம்ம யோசிச்சு பார்க்கும்போது தொய்வுக்கு காரணம் நம்ம தான் நம்ம சொல்றோம். சொல்லும்போது என்னன்னா, தொழில் சார்ந்த சிந்தனைகள் இருக்கா அப்படின்னா அது கேள்விக்குறியாதான் இருக்கு. இந்த துறையை சார்ந்த சமூகத்தினர் ஒரு வித சமூகத்தினர்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஏரியா திருப்பூர் மாவட்டம் கோவை நீலகிரி பெரியார்ல ஒரு சமூகத்தை சார்ந்து நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த சமூக கட்டுப்பாடுங்கிறது வந்து நமக்கு ஈடு இணை யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு தான் நம்ம சமூகத்துல இன்றைக்கு கோவில் விழாக்களாகட்டும், குடும்ப விழாக்களாகட்டும், திருமண வைபவங்களாகட்டும் அத்தனையிலையுமே நம்ம அதைய கடைபிடிச்சிட்டு வர்றோம். அதற்குன்னு ஒரு தலைமையை ஏற்படுத்தி அந்த தலைமையின் கீழே நம்ம கோவில் விழாக்கள்லையும் சரி, நம்ம குடும்ப விழாக்கள்லையும் சரி, திருமண விழாக்கள்லையும் சரி, இன்னைக்கும் கடைபிடிச்சிட்டு வர்றோம். அதை நாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நமக்கு ஈடு இணை யாருமே கிடையாது. அது வந்து நம்ம நிச்சயமா நாம் பெருமை கொள்றோம் அந்த விதத்துல. ஆனா இந்த வகையில பார்க்கும்போது என்னுடைய ஆதங்கம் என்ன அப்படின்னா, கோயில் விழாவானாலும் சரி, திருமண வைபவங்கள்லையும் சரி, இந்த தொழில் சார்ந்த சிந்தனைகள் அப்படிங்கிறத ஒரு 5% அல்லது ஒரு 10% உள்ள புகுத்தி இருந்தோம்னா இந்த தொழில் இன்னும் கொஞ்சம் மேன்மை அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய ஆதங்கம். இப்போ சாதாரணமா நம்ம கோயில்களில் விழா வைக்கிறோம். என்ன விழா எடுத்தாலும் சரி, ஒரு கும்பாபிஷேகம் பண்ணும்போது நம்ம பரிவார மூர்த்திகள், இஷ்ட தெய்வங்கள் எல்லாம் வைக்கிறோம். ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த பரிவார தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் கூட ஒரு கைத்தறியன்னு ஒரு பரிவார தெய்வங்களுக்கு பக்கத்துலயோ அல்லது ஒரு இஷ்ட தெய்வங்களுக்கு பக்கத்துலயோ ஒரு காவல் தெய்வத்துக்கு பக்கத்துலயோ கைத்தறியும் வச்சு நம்ம வணங்கி இருந்தோம்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆதங்கள். ஆனா அதனுடைய பலன் நிச்சயமா அது பெருமிதமா இருந்திருக்கும், எவ்வளவோ பெரிய லெவல்ல வந்திருக்கும். நம்மளுக்கு அது நம்ம செய்யாம விட்டுட்டோமோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகுந்த ஏக்கம், ஒரு வேதனை. ஏன்னா நம்ம முன்னோர்கள் காட்டுல அதை நம்மளால செஞ்சிருக்கலாமா, ஏன் நம்மளாலே செய்ய முடியல அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்கு. அதனால இந்த கருத்தை கேட்கறவங்க உங்களுக்கும் அந்த சிந்தனை வரட்டும்னு தான் நான் இந்த சிந்தனையை பதிவிடுறேன். ஏன்னா இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சா தெரியும் ஏன் காரணம் அப்படின்னு. ஏன்னா நம்ம தொழிலை வந்து இதை விட்டு விலகி போச்சுன்னா தொழிலை நினைக்கிறதே கிடையாது. மறுபடியும் மீண்டும் தொழிலுக்கு வந்தாதான் தொழிலை பத்தி பேசுறோம். வெளியே போகும்போதும் ஒரு 5% அந்த தொழிலை ஞாபகம் வச்சு பேசியிருந்தோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கலாம். இப்ப சாதாரணமா ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிறுமுகையில ஒரு கலந்தாய்வு நடந்தது. அந்த கலந்தாய்வுக்கு பெங்களூர்ல இருந்து பட்டு வளர்ச்சித்துறை அரசு அதிகாரிகள் வந்திருந்தாங்க, தனியார் துறை அதிகாரி உற்பத்தியாளர்கள் வந்திருந்தாங்க. குறைஞ்சது ஒரு கைத்தறி நெசவாளர்கள் ஒரு 100, 150 பேர்த்துக்கு மேல வந்திருந்தாங்க. 2 மணி நேரம் அந்த கலந்தாய்வு நடந்தது. கலந்தாய்வில் எல்லாரும் பேசினாங்க, எல்லாம் கேட்டேன். தனியார் உற்பத்தியாளர்கள் முன்னிறுத்தினதே ரொம்ப அதிகமா முன்னிறுத்தி வச்ச கருத்து தரமுடன் நெய்யணும், தரமுடன் நெய்யணும், தரமுடன் நெய்யணும்னாங்க. நமக்கும் மனசுல முள் தைத்தாற்போல் இருந்தது. அப்ப நம்ம தரமா நெய்யலையோ, இன்னும் தரமா நெய்யணுமோ அப்படின்னு என் மனசுல பட்டுது. சரி, நம்ம இனிமேல் நெய்யறது வந்து நம்ம நீ தரமுடன் தான் நெய்யணும் அப்படின்னு என் மனசுல தோணுச்சு. அதை நான் ஒரு பாடமா ஏத்துக்கிட்டேன். அப்புறம் இறுதியில எனக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. நானும் போய் பேச வேண்டிய சூழ்நிலை. நான் போய் பேசினேன். நான் பேசிட்டு இருக்கும்போது பேசும்போதே கேட்டேன், தரமுடன் நெய்யணும், தரமுடன் நெய்யணும்னு. சரி, என்னை கேட்குறீங்க, ரைட்டு. நானும் இதை வந்து என்னுடைய இனி அடுத்த வாட்டத்துல இருந்தே அந்த தரமுடன் நெய்யணுங்கிற இதைய குறிக்கோளை வந்து நான் மனசுல நிறுத்தி தான் என்னுடைய அடுத்த வாட்டமே தறியில விழுகுன்னு சொன்னேன். கரகோஷம் சபை அரங்கமா கரகோஷம் எந்திரிச்சது. அரகோஷம் அடைஞ்சிருந்தையும் நான் ஒரு வார்த்தை தான் கேட்டேன். என்ன கேட்டேன்னா, தரமுடன் நெய்யணும், தரமுடன் நெய்யணும்னு சொல்றீங்க, இந்த தரமுடன் நெய்யற நெசவாளியின் வாழ்க்கை தரத்தை யாரு பாக்குறதுன்னு கேட்டேன். கேட்கணுமா இல்லையா? வாழ்க்கை தரத்தை யாரு பாக்குறது? அப்ப தரமுடன் நெய்யணும்னு சொல்ற தனியார் உற்பத்தியாளர்கள், நீங்க அந்த நெசவாளியினுடைய வாழ்க்கை தரத்தை நினைச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கேள்வி வந்திருக்குமா?
அதுக்கு சான்று என்னன்னு கேட்டா, இது வரைக்கும் நீ நெசிட்டு வந்த சேலை இந்த வாரம் நல்லா இருக்குப்பா, இந்தா உனக்கு ஒரு 50 ரூபா கூலி அதிகம் கொடுக்குற, அடுத்த வாரம் இன்னும் சிறப்பா நெசிட்டு வா சொல்லி இருந்தால் அத்தனை நெசவாளிகளும் இன்னைக்கு தரமா நெசிருப்பாங்க. நீங்க ஒரு லிமிட் வச்சுறீங்க, இதுதான் கூலினா, அப்போ நல்லா நெசவனுக்கும் அதே கூலி தான், கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்கு அவங்களுக்கும் அதே கூலி தான். அப்ப எப்படி அடுத்த அந்த இடத்துக்கு போக முடியும்? இதே கேட்கறதுக்கு ஏதாவது ஒரு சமமா உட்கார்ந்து ஒரு கலந்தாய்வு பண்ணலாம்னு பேசுறதுக்கு நமக்கு ஒரு களம் இல்லை. ஒரு நெசவாளியா நான் கேட்க வேண்டிய கட்டாயம், நான் கேட்கலன்னு யாரு கேட்கறது இந்த கேள்வியை? ஒரு நெசவாளி தானே கேட்க முடியும். அந்த வகையில தான் நான் இந்த கேள்வியை வைக்கிறேன். இப்ப அப்படி கொடுத்து ஒரு ஊக்குவிப்பு பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு நீங்க தரமுடன் நெய்யணும்னு கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்திருக்குமா? இல்ல நீங்க செஞ்சிருக்கீங்களா? சேலை தரம் பார்க்குறீங்க, ரைட்டு. இவனுக்கு இந்த நெசவு தொழில் விட்டா வேற வருமானம் கிடையாது, அது உங்களுக்கு தெரியும். ஆனா அதை தெரிஞ்சுட்டுமே தரமுடன் நெய்யணும்னு கேட்கறீங்களே ஒழிய, அந்த நெசவாளிகளின் தரத்துக்கு நம்ம நெசவு நெய்யறாங்க, இந்த கூலி கொடுக்குறோம், அவங்களுக்கு போதுமானதா இருக்குமா? இல்ல நீங்க முன்னா வந்து ஒரு நெசவாளி வந்து இந்த மாதிரி கூலி பத்தாதுன்னு கேட்டா சேலை மார்க்கெட்ல விற்க முடியாது. சேலை மார்க்கெட்ல விற்க முடியாதுன்னு ஒரே இதா சொல்லிடுறீங்க. ஆனா காலங்காலமா இருக்கிறது என்ன தெரியுமா? பட்டு விலை ஏறுனா கூலி இறக்கு, ஜரிகை விலை ஏறுனா கூலி விலை இறக்கு, நூல் விலை ஏறுனா கூலி இறக்கு, வியாபாரம் இல்லையா கூலி இறக்கு. உடனே அந்த கூலியில தான் கண்ணு தெரியுது. அப்ப நூல் விலை இறங்குச்சுன்னா நீங்க அந்த முன்னாடி வித்த விலைக்கே நீங்க விற்க மாட்டீங்களா? இதுக்கு ஏதாவது ஒரு சான்று இருக்கிறா, உத்தரவாதத்தோட நாங்க இந்த விலைக்கே விற்கிறோம், நீங்க ஏதாவது கேட்டு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? கேட்டா நீங்க சொல்வீங்க மார்க்கெட்ல எங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது அப்படி இருக்கதான் செய்யும், அதையும் நீங்க சமாளிச்சு தான் ஆகணும். ஆனா நாங்க சேலை நெசவு பண்ணி கொடுத்தாதான் நீங்க மார்க்கெட்டுக்கே போக முடியும், அதையும் புரிஞ்சுக்கணும்ல. நாங்க சேலை நெசவு கொடுத்தாதான் நீங்க மார்க்கெட்டுக்கே கொண்டு போய் சேலையை விற்க முடியும், அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்ப அதை புரிஞ்சிருந்தீங்கன்னா நீங்க இந்த செஞ்சிருப்பீங்க. இது செய்யாததுதான் கண்டிப்பா எனக்கு வந்து இது ஒரு பெரிய ஆதங்கமா தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு உற்பத்தியாளர்களுமே இனிமேல் இதையே நினைங்க, இதையே முன்னெடுத்து செய்யுங்க. அப்பதான் இருக்கிற நெசவாளிகளை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா காப்பாற்ற முடியாது. ஆனா அதுக்கு அடுத்தபடியா இந்த கொண்டு வர்றது அப்படின்னா ஒவ்வொரு நெசவாளியும் நினைக்கணும் அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போகணும்னு. அதே சமயத்துல ஒவ்வொரு உற்பத்தியாளர்களுக்கும் அவங்களும் அதிகமா நினைக்கணும், அப்பதான் பண்ண முடியுது. அடுத்த ஜெனரேஷனுக்கு நாம் இந்த துறையை கொண்டு போகணும், இந்த பாரம்பரிய கைத்தறியை கொண்டு போகணும் அப்படின்னா அப்பதான் நான் கொண்டு போக முடியும். இல்லைன்னா இது வேற வழியே கிடையாது. நாம யாரையும் குறை சொல்லி இல்லை, அவங்க அவங்களே தானே பொறுப்பேற்று பண்ணினா மட்டும்தான் இதை கொண்டு போக முடியும், அதை செம்மைப்படுத்த முடியும். இல்லைன்னா இதுக்கு சரியான ஒரு தீர்வே கிடைக்கவே கிடைக்காது. நாம் எங்க போய் வேணாலும் தேடினாலும் கிடைக்காது. இதான் காலையிலிருந்து மாலை வரை எங்களுடைய வாழ்வியல் முறைகளையும் எங்களுடைய கைத்தறி தொழில்நுட்பங்களையும் பதிவு பண்ணி உங்களுக்காக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த Dr.நெசவாளி சேனலுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் எங்களுடைய ஒரு சின்ன கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த பாரம்பரியமிக்க கைத்தறி தொழில் காப்பாற்றப்பட வேண்டும். மனிதன் உயிர் வாழ இரண்டு கண்கள் அவசியம். அதுபோல் விவசாயமும் நெசவும்.
இப்போ நம்ம எந்த கண்ணையுமே விட்டுட முடியாது. எந்த கண்ணை விட்டாலும் நம்ம பார்வை இல்லாதவர்களா ஆயிடுவோம். அதே மாதிரி தான் இந்த இதை விட்டுட்டோம் அப்படின்னா பாரம்பரியத்தை நாம் இழந்தவர்கள் மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அந்த வாய்ப்பு கொடுக்காம நாம பாரம்பரியத்தை பேணி காப்பாற்றணும் அப்படிங்கிறத எங்க கோரிக்கையா நாங்க வச்சுக்கிறோம்.